வணக்கம் மக்களே, இன்று ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை என்ற சிவன் பாடலுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் பார்க்கலாம். ஓடி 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 உட்கலந்த ஜோதியை நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணிறந்த கோடியே. பாடலுக்கான பொருள்: ஈசன் ஒவ்வொரு ஆன்மாவிற்குள்ளும் சோதியாக கலந்துள்ளான். அவன் நம் உடம்பின் உள்ளே சோதியாக கலந்து ஓடி உலாவுவதை உணர்ந்து அவனை அறியும் வழியை ஆராய்ந்து பாராமல் அவனை தேடி நாடி பற்பல இடங்களுக்கு ஓடி ஓடி தேடியும் அலைந்தும் நாட்களை வீணாக கழித்துவிட்டு அவனை எங்கும் காண முடியாமல் வாடிப்போய் இறந்து போகிறார்கள் அநேக கோடி மக்கள் என்கிறார் சித்தர் சிவவாக்கியர். ஓம் நம சிவாய. Thanks for வாட்சிங்.